Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ நம்ம கல்கத்தா கடையிலேருந்து வீடியோ போடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த சரக்கு எடுத்தாலும் உங்களுக்கு வந்து 49 ரூபாய் கொடுத்துட்ருக்குங்க. அதாவது வந்து ஒரு வயசுல இருந்து உங்களுக்கு வந்து 1 வயசு, 2 வயசு, 3 வயசு, மேக்ஸிமம் 1 வயசு வராதுங்க, 3 வயசுல இருந்தால் வரும். இருந்தாலும் சொல்லிடுறோம் சரிங்களா. இதெல்லாம் 2 வயசு 3 வயசுக்கு தாராளமாக போடலாம் சரிங்களா. 5 வயசு வரைக்கும் உள்ள சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 49 ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மீஷோ, ஃப்ளிப்கார்டு இந்த மாதிரி ஐட்டங்களில் வர இதுங்க. பூராமே வெஸ்டர்ன் ஃபேன்சி மாடல் தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை ஃபேன்சி மாடல் தாங்க. 300 பீஸ் நீங்கள் எடுக்கணுங்க மினிமம் பர்ச்சேஸ். ரீட்டைல் கிடையாது, ஹோல்சேல் மட்டும்தான். ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். 15,000 ரூபாய்க்கு எடுக்கணுங்க. கடன் வசதியும் பண்ணி தரோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் வர்றதாங்க. நல்லா பார்த்துங்க, இந்த மாதிரி பாக்ஸில் வர்றதான். ஏன்னா பாக்ஸில் வச்சா எங்களால் சரக்கு வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸை கழட்டிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கோங்க சரிங்களா. எல்லாமே பாக்ஸ் ஐட்டம் தான். சரக்கு வந்து தெளிவாக இருக்கும். ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க சரிங்களா. எல்லாமே 49 ரூபா தான். மினிமம் 300 பீஸ் எடுக்கணும். மினிமம் 15,000 ரூபா பர்ச்சேஸு சரிங்களா. சிஓடி இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, கடன் வசதி இருக்குது. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ தான். சரக்கு உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும் கல்கத்தாவிலேருந்து புக் பண்ணாலும் சரி, ஈரோட்டிலேருந்து புக் பண்ணாலும் சரிங்க, சரக்கு உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம் சரிங்களா. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் இந்த ஊர் இந்த மாவட்டம் எனக்கு இது தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தரோம், அதில் மெசேஜ் பண்ணி விட்ருங்க. நம்ம டீட்டெயில் அனுப்பிச்சிடுவோம். தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க, ஏன்னா டைம் இல்லை. ஒரு நாளைக்கு 500 கால் 1000 கால் வருது, அதை அட்டன் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் பத்த மாட்டேங்குது சரிங்களா. அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணி விடுங்க. நீங்கள் காலையில் மெசேஜ் பண்ணீங்கன்னா நாங்கள் நைட்டுக்குள்ளே உடனே டைம் இருந்தாலும் தெரிவிச்சிருவோம், இல்லை நைட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து பதில் அனுப்பிச்சிடுவோங்க. அதனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க சரிங்களா. இது வந்து வாரம் வாரம் 3000 30,000 பீஸ் வருங்க. அதனால் இந்த பீஸ் எப்போவுமே தீர்ந்து போகாது. அதனால் நீங்கள் எப்போ ஆர்டர் கொடுத்தாலும் கிடைக்கும். ஆனால் இப்போ பண்டிகை காலமாக இருக்கிறனால உங்களுக்கு வியாபாரத்துக்கு சீக்கிரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா. உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ கல்கத்தாவிலேருந்து அனுப்பிச்சோன்னா கரெக்டாக ஒரு வாரம் ஆகும் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு. கடன் வசதியும் பண்ணி தரோம். உங்கள் டீட்டெயில் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. வேறு எந்த இது வேணாங்க. வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் இந்த ஊர் இந்த மாவட்டம் அப்படின்னு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில் பூரா வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம் சரிங்களா. கல்கத்தாவிலேருந்து வரதா இருந்தால் ஒரு வாரம் ஆகுங்க. ஈரோட்டிலேருந்து வரதா இருந்தால் ஒரே நாளில் வந்துடும். கடன் வசதி இருக்குது சரிங்களா. சிஓடி ஆப்ஷன் இருக்குது. எல்லா படிநிலையும் எடுத்துக்கலாம், கேஷ் கொடுத்து வாங்கிக்கலாம். எல்லா நிலையும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செஞ்சு தருவோம். எங்களுக்கு எப்படி செட்டாக அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market cheap and best ஈரோடுங்க. நம்ம இப்போ வந்து கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு நிறையா மாடல் கேட்டிருந்தீங்க. இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டு நிறையா மாடல் உங்களுக்கு நம்ம கல்கத்தாவிலேருந்து டைரெக்டாக போடுறாங்க. Cargo pant, baggy pant, jeans pant, அதே மாதிரி ஷர்ட்டுங்க, ஏகப்பட்ட ஐட்டங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்கள், பல்லாயிரக்கணக்கான டிசைன்ஸ்கள் இருக்குங்க சரிங்களா. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம கேட்லாக் சென்ட் பண்ணி விடுவோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க சரிங்களா. நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் தரலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் 2999 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு ஐட்டத்தில் ஒவ்வொரு பீஸ் வேணால் கூட நம்ம பண்ணி கொடுக்குறோங்க சரிங்களா. சாம்பிள் நீங்கள் பார்க்குறாங்க கூட பார்க்கலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது.
ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 49 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட. ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 49 ரூபாயிலிருந்து இருக்குங்க. அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஹெவி குவாலிட்டி 250 ரூபாயிலிருந்து இருக்குங்க. சரிங்களா? இல்லை கொஞ்சம் எங்களுக்கு லோ ரேஞ்ச் வேணாலும் லோ ரேஞ்சில் நம்ம பண்ணி தரலாங்க. 125, 150 அந்த மாதிரி ரேஞ்சில் வேணாலும் அந்த மாதிரி ரேஞ்சில் பண்ணி தரலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நம்ம கடை ஈரோட்டில் இருக்குது, ஈரோட்டில் வந்து போய் பாருங்கள். சரிங்களா? கல்கத்தாவிலேருந்து நம்ம சரக்கு எல்லா பார்ட்டிகளுக்கும் அனுப்பிச்சிட்ருக்கோம். அதே மாதிரி ஈரோட்டிலேருந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம கல்கத்தாவிலேருந்து பல்காக பெரிய பெரிய வியாபாரிகள், அதாவது ஹோல்சேல் வியாபாரிகள், எங்களை மாதிரி ஹோல்சேல் பண்ணுறாங்களா இங்கே ஈரோட்டில், அவங்களுக்கெல்லாம் சரக்கு அனுப்பிச்சிட்ருக்குறோம். புதுசாக வீடியோ பார்க்குற ஹோல்சேல் வியாபாரிகள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் நீங்களே கல்கத்தாவில் வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்கி உங்களுக்கு சரக்கு சிஓடியில் அனுப்புவோம். அதாவது கேஷ் ஆன் டெலிவரியில் அனுப்புவோம். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஈரோடாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, பெங்களூராக இருந்தாலும் சரி. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் வேணுங்க. ஜீரோ முதலீட்டில் நீங்கள் எங்கள்கிட்ட டீலர்ஷிப் ஆகலாங்க. சரிங்களா? அந்த இதுவும் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எதுவும் பணம் முன்பணம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஜீரோ முதலீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட இது இல்லாமல் நீங்கள் எங்களோட டீலர்ஷிப் ஆகலாங்க. சரிங்களா? எல்லா ஊர்லேயும் இந்தியா முழுவதும் பண்ணலாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், மெசேஜ் பண்ணி விடுங்க, ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் டீலர்ஷிப் வரதா இருந்தாலும் டீலர்ஷிப் ஆகிக்கலாம். இல்லை எங்கிட்ட ஒரு 3000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கி சாம்பிள் பார்க்குறா இருந்தாலும் பார்க்கலாம். இல்லை ஹோல்சேல் வியாபாரி எங்களுக்கு பல்காக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் வாங்கலாம். A to Z நம்ம எல்லா ஐட்டம் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம இது காட்டியிருக்கோம், ஷர்ட்டு பேண்ட்டு காட்டியிருக்கோம். ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 10 ரூபாயில இருந்து இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு மாதிரி ரேஞ்சில் இருந்து இருக்குங்க. சரிங்களா? லோ ரேஞ்சில் இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் வச்சுருக்கிறோம். எல்லா கலெக்ஷனும் வச்சுருக்கோம். எந்த கடைக்கு எது மாதிரி போகுமோ அந்த மாதிரி நம்ம வாங்கி அனுப்புவோம். ரெண்டாவது இந்தியா முழுவதும் எங்களுக்கு டீலர்ஸ் வேணும். பணமே இல்லாமல் நீங்கள் அந்த டீலர்ஷிப் எடுத்து பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் அந்த மாதிரி பண்டிகை காலங்கள் இருக்கனால உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. இந்த நீங்கள் இப்போ இருந்து எது பண்ணுறதா இருந்தாலும் இப்போ இருந்து பண்ணீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து டீலர்ஷிப் எடுக்கிறதா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, இல்லை சாம்பிள் ஒரு 2999 ரூபாய்க்கு வாங்கணுங்க இது மாதிரி இருந்தாலும் சரிங்க, ஜிஎஸ்டி பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. நமக்கு கல்கத்தால கடை இருக்குது, அதே மாதிரி ஈரோட்லேயும் கடை இருக்குது. இப்போ ஈரோடு கடையிலேருந்து நம்ம வீடியோ போடுறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஷர்ட் வந்து 49 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. 49 ரூபா ஷர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வருங்க. அந்த 49 ரூபா ஷர்ட் எல்லாமே வீடியோ உடச்சு காட்டுன்னு கேட்குறீங்க, அதனாலே நம்ம காட்டிடுறோம். இந்த மாதிரி தான் இருக்கும் 49 ரூபா ஷர்ட்டு. சரிங்களா? சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும். அதான் இங்கே கொஞ்சம் டார்க்காக இருக்கும், இங்கே கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து 49 ரூபா ஷர்ட்டுங்க. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா மும்பை, சூரத்து, அகமதாபாத்து, வாரணாசி, டெல்லி இந்த மாதிரி பகுதியில் நம்ம தமிழ் ஆளுக்கு இருந்தீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு இருக்குது. தமிழ் ஆளுங்க ஹிந்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும், தமிழ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஆளுங்க இருந்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 49 ரூபா சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 89 ரூபா ஆஃப் ஹேண்டுங்க. பிளான் ஷர்ட் பூரா பாருங்கள், 89 ரூபா.
ஃபுல் ஹேண்டு பாருங்க, 99 ரூபாங்க. துணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், 99 ரூபாங்க. அதே மாதிரி லைக்ரா ஷர்ட் பாருங்க, ஃபுல் ஹேண்டு 99, ஆஃப் ஹேண்ட் 89. எக்ஸ்எல் வந்து என் சைஸ்க்கே போடலாம், அந்த அளவுக்கு கம்பெனி சைஸுங்க. அதே மாதிரி தையல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக போட்டிருப்பாங்க, அருமையான தையலுங்க. 99 ரூபா, ஆஃப் ஹேண்ட் 89. இதுலேயும் 99, ஆஃப் ஹேண்ட் 89. இதுலேயும் 99, ஆஃப் ஹேண்ட் 89. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 75 ரூபா அட்டை பேக்கிங் ஷர்ட்டுங்க. தொப்பி ஷர்ட்டு 80 ரூபாவில் இருக்குது. இது அதை அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ஜீன் ஷர்ட் பூராமே 150 ரூபா தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன். சரக்கு ஃபுல்லாக வந்து இறங்கி இருக்குது. இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஹேண்டு 89, ஃபுல் ஹேண்டு 99ங்க. இதில் 3XL வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் 3XL வரைக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களா? நாம் ரேட் சொல்கிறது வந்து ML XL 99, double XL எடுத்தீங்கன்னா 109, 3XL 119. அப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸாக வரும். அதான் ஒரே சைஸ்னால் கல்கத்தா சைஸுக்கு இந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல்னு போட்டிருக்கோம். ஆனால் வந்து டீனேஜ் பசங்க போடுறது. இது வந்து வெறும் 99 ரூபா தாங்க. ஃபுல் ஹேண்டு உங்களுக்கு எடுத்தீங்கன்னா 89 ரூபா வருங்க. இந்த மாதிரி நெட் ஷர்ட் எடுத்தீங்கன்னா 99 ரூபா. அதாவது வந்து ஒரே சைஸு டபுள் எக்ஸ்எல்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி பேக்கிங்கில் வரும். இதனுடைய விலை வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த ஐட்டம் இருக்குது, பங்களாதேஷ் ஐட்டம் இருக்குது, இந்த ஐட்டம் இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 99 ரூபா தாங்க. சரிங்களா? ஒரே சைஸு. 3 சைஸ் எடுக்கும்போது 120 ரூபா வருங்க. எம் எல் எக்ஸ்எல் 3 சைஸ் வந்து 120 ரூபா. கிளாத் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ பாருங்க, கிறிஸ்துமஸ், நியூ இயரு, பொங்கல்லாம் வரதுனால ஏகப்பட்ட கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாவது நம்ம வந்து கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுவோம். சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணாலும் சிஓடி ஆப்ஷன் நம்ம பண்ணி தருவாங்க. சரிங்களா? சரக்கு உங்க ஊருக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாப்ல இருந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடை பார்த்துருவோம்.
அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்கிட்ட வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.